உங்க சிரிப்பை பார்த்தா ஓகே சொல்லிடுவீங்க போல இருக்கே.
ஆ, இல்ல
இல்லையா?
இல்லதான், வீட்டுக்கு போய் யோசிச்சேன். எனக்கு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கு, அதான் கிளியர் பண்ணிக்கலான்னு வர சொன்னேன்.
ஓ ஆ, கேளுங்க.
இல்ல, இந்த படம் எடுத்தா நீங்க எங்க ரிலீஸ் பண்ணுவீங்க?
ரிலீஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்க, காம்படிஷனுக்கு தான் அனுப்புவேன்.
அப்போ இங்க யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல, நெட்லலாம் வராதுல்ல?
இல்லைங்க, காம்படிஷனுக்கு மட்டும்தான் அனுப்புவேன். அதை தாண்டி ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புவேன்.
ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னா?
ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னா வெவ்வேறு நாட்டில் நடக்கிற ஒரு ஃபிலிம் கான்டெஸ்ட், அங்கே தாங்க அனுப்புவேன்.
ஓ, ஏன் கேக்குறேன்னா எங்க வீட்ல இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்க கேட்டதும் சரி எனக்கும் நடிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
சூப்பருங்க.
ஆனா எங்க வீட்ல இத சொல்லி புரிய வைக்க முடியாது. நான் நடிக்கணும்னா வீட்ல சொல்லாம தான் வரணும். நான் நடிச்சேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ரொம்ப தப்பா போயிடும்.
தெரியவே தெரியாதுங்க, you don't worry.
ம்,
ஃபெஸ்டிவல் படம்லாம் மக்கள் பார்க்கவே மாட்டாங்க. ஆமா, உங்க ஃபேமிலி சைடில் யாராச்சும் இந்த ஃபிலிம் மீடியா சைடில் இருக்காங்களா?
இல்ல, அப்படி யாரும் இல்ல.
அப்ப கவலையப்படாதீங்க, இந்த விஷயம் வெளியே தெரியவே தெரியாது.
ம், ஆ, ரெண்டு இல்ல மூணு நாள் தானே சொன்னீங்க?
அவ்வளோதாங்க.
ஆ, சரி, நான் என்ன கேரக்டர் பண்ணணும்?
நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ இதே மாதிரி தாங்க கேரக்டரு.
ஓ,
போல்டான சுறுசுறுப்பான ஒரு இருபது வயசு பொண்ணு.
ஆ ஆ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
நீங்க தேர்ட் இயர் தானே படிக்கிறீங்க?
ஆ, இல்ல, அது நடுவுல ரெண்டு வருஷம் பிரேக் ஆயிடுச்சு.
ஓகேங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்க வந்தா எனக்கு ஓகே தான். இதே ட்ரெஸ்ஸில் இப்படியே வந்து நின்னா போதும்.
ம், அப்புறம் இன்னொரு விஷயம், நான் காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு தான் வீட்ல இருந்து கிளம்ப முடியும்.
ஆ
ஆ, காலேஜ் முடிகிற டைம்க்கு என்னை அனுப்பிடுவீங்கல்ல?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா அனுப்பிடுவேன்.
அப்போ ஓகே, சரி வந்துடுறேன். ஆ, ஷூட்டிங் எங்க நடக்கும்?
இங்க பக்கத்தில் தாங்க, குன்றத்தூர்ல. நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புறேன்.
ஆ, சரிங்க.
எங்க பிக்கப் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அங்க வந்து கூட நானே பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஆ, இல்ல இல்ல, வேணா வேணா, நானே அங்க வந்துடுறேன்.
ம்,
ம்
அவ்வளோதானா? இல்லை வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
ம் ஆ, எப்போல இருந்து வரணும்?
ஆ, நாளையிலிருந்து வந்துட முடியுமா?
ஆ ஆ சரி வந்துடுறேன்.
தேங்க்ஸுங்க.
ஏங்க காஃபி?
நாளைக்கு வரேன்.
சரிங்க. ம்.
ம்.
ஆ.
உன்கிட்ட கேட்டதும் பாக்கியாக்கா சும்மா இல்லையில, உடனே மசாலா பொடி ரெடி பண்ணிருச்சுல.
ம், அப்படியா?
ம்.
என்ன விலைக்கா?
ஆ, அதுலயே போட்டிருக்கு பாருங்க.
இவ்ளோ விலையா?
கடையில வாங்குறத விட இதுல கம்மியா தானே போட்டிருக்கேன்.
நீங்க வாங்குற பொடி வேணா கம்மியா இருக்கலாம், நான் வாங்குற பொடியை விட ஜாஸ்தியால இருக்கு.
இல்லக்கா, பொடி நல்லா இருக்கும்.
அவங்கெல்லாம் பளபளப்பான கவர்ல பளபளப்பா டப்பால போடுறாங்க, அழகான பேர்லாம் அடிக்கிறாங்க, எப்ப வரைக்கும் யூஸ் பண்ணலான்னு வேற சொல்றாங்க. எங்கெங்க இருந்தோ வருது. நீங்க சும்மா வீட்ல இருந்து செஞ்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டுட்டு அவங்க விலைய கேட்கலாமா?
நான் என்ன செலவாச்சோ அதை மட்டும்தான் போட்டிருக்கேன். அதிக விலை கூட போடல, லாபமும் எடுக்கல.
இல்ல வேண்டாம்க்கா,
ஆ, வாங்கி.
இல்ல வேண்டாம்.
என்ன செல்வி இது இப்படி சொல்லிட்டு போறாங்க?
அக்கா, அவங்க வாங்கக்கூடாதுங்கிற முடிவோடு இருக்காங்க, வேற என்ன செய்ய முடியும்?
விலை கூட அதிகமா போடவே இல்லையே.
அது எனக்கு தெரியாதாக்கா? விடுக்கா, வா நம்ம போய் திவ்யா வீட்டில் கேட்போம்.
என்ன பாக்யா, கடையில வாங்கினா கலர் செவப்பா இருக்கும், இது கம்மியா இருக்கே.
இதுல எதுவுமே சேர்க்கலக்கா. பொருளெல்லாம் சுத்தமா க்ளீன் பண்ணி காய வச்சு அப்படியே பவுடர் பண்ணிருக்கேன். நீங்க வாங்கிக்கோங்கக்கா. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா பணம் கொடுத்தா கூட போதும்.
என்கிட்ட எல்லா மசாலாவும் இருக்கு, ரெண்டு மாசத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சிருக்கேன். வேணும்னா அடுத்த மாசம் வாங்கிக்கிறேன். இந்தா.
இல்லக்கா, இதை யூஸ் பண்ணி பாருங்களேன்.
இல்ல பாக்யா, இப்ப வேண்டாம்.
ஆ, அக்கா.
என்னக்கா இவளுக்கு எப்படி இருக்காளுக? ஆ, கேட்டு தானே ஆரம்பிச்ச நீ.
என்ன செல்வி இது?
எல்லாம் பொறாம பிடிச்சவளுக்கா. பாக்கியா நீ செஞ்சு கொடு வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு எப்படி ஏமாத்துறாளுக பாத்தியா?
ஆண்டி விடுங்க ஆண்டி, பாத்துக்கலாம். நீங்க வாங்க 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 ஆண்டி.
வாக்கா, நம்ம அடுத்த வீட்டில் போய் கேட்கலாம்.
ம்
இவ வாங்காட்டி போறா.
ஏம்மா விடுமா, வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம்.
அப்படியே மாத்தி பேசுறாங்க மாமா. இவங்களாம் இப்படி பேசுவாங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல.
ஆண்டி, நான் தான் சொல்றேன்ல ஆண்டி, என்னோட சைட்ல இருந்து ட்ரை பண்ணலாம், don't worry.
ஏக்கா, நம்ம வாட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கி செஞ்சு வச்சுட்டோமேக்கா.
அப்படி ஒன்றும் அதிகமாக செய்யலையே.
எல்லா பொடியும் அஞ்சு கிலோ அரைச்சு வச்சிட்டோம் மாமா. எல்லாத்துலயும் ஐம்பது டப்பா இருக்கு.
விடுமா, பக்கத்து வீட்டில் இருக்கிற பத்து பேரை நம்பியா நீ ஆரம்பிச்ச? கவலைப்படாத, ஆண்டவன் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பான்.
இவங்கள மட்டும் நம்பி ஆரம்பிக்கலதான் மாமா. ஆனா அதுல ஒருத்தராவது வாங்கியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. சொல்லி வச்ச மாதிரி ஒருத்தர் கூட வேண்டான்னு சொல்றாங்களே, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
ஏக்கா, ஒருவேளை உன் மாமியா எல்லார் வீட்லயும் போயிட்டு வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ?
ஏய், அந்த மாதிரிலாம் இருக்காது செல்வி.
செல்வி, ஈஸ்வரி அந்த மாதிரி செய்கிற ஆளும் கிடையாது, அவளுக்கு அது தெரியவும் தெரியாது. பாக்கியா, ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா எல்லாம் உடனே நடந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தாம்மா நடக்கும். நீ கவலைப்படாமல் இரு, எல்லாம் சரியாயிரும். அதையே யோசிச்சுட்டு இருக்காத, நல்லதே நடக்குமா.
ஆண்டி பாத்துக்கலாம் ஆண்டி, என்னோட சைட்ல இருந்து நான் ட்ரை பண்றேன். கண்டிப்பா பாசிட்டிவா தான் வரும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரியா?
ஏக்கா, எல்லாரும் இப்படியா பச்சோந்தியா இருப்பாளுக? அவளுக வீட்டில் போய் சொன்னப்ப சரி சரின்னு பல்ல இழிச்சுக்கிட்டு சொன்னாளுக. இப்ப சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் வேணான்னு சொல்றாளுக பாத்தியா? ஏக்கா, இனிமேல் இவளுக உதவி கிதவின்னு ஏதாவது கேட்டு வந்தாளுங்கன்னா எதுவும் செய்யாதக்கா.
அம்மா அங்க என்ன பிரச்சனையோ தெரியலையே.
பாக்கியா,
அம்மா எப்படி இருக்கம்மா?
நான் நல்லா இருக்கேன் பாக்கியா. நீ எப்படி இருக்க?
ஆம், ம் இருக்கேம்மா. உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
இல்ல பாக்கியா, நல்ல முதுகு வலி இருந்தது. கவிதாவே என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டா.
ஓ அப்படியா?
நீ பணம் கொடுத்துருப்ப போல. இனியும் மாசம் மாசம் பணம் கொடுக்கறதா சொன்னியாமே, அதான் அவ கூட்டிட்டு போனா. அஞ்சு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி கொடுன்னு கேட்டாலே ரொம்ப சலிச்சுப்பா. இன்னைக்கு அவளே ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தா பாரேன்.
நல்ல விஷயம் தானேம்மா.
நீ பணம் கொடுக்குறேன்னு சொன்னல்ல, அதான் பாக்கியா, வேற ஒன்றும் இல்லை.
எப்படியோ பாத்துக்கறால.
நீ வேலையா இருக்க போல இருக்கு, நான் அப்புறம் கூப்பிட்டுமா?
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உனக்கு ரொம்ப வலி இல்லையே?
இருந்துச்சு, ஊசி போட்டாங்கல்ல, சரியாயிடுச்சு.
சரிம்மா, நீ உடம்ப பாத்துக்கோ. ஆ, நான் கரெக்டா பணம் கொடுத்துருவேம்மா. அவளும் உன்னை பாத்துப்பா.
ம்.
சரி, பாப்பா நல்லா இருக்காளா?
ஆ, நல்லா இருக்கா பாக்கியா.
ம் சரிம்மா, நான் போனை வச்சிடுறேன். ஆ
ஆ சரி.
அம்மாதான் செல்வி, அம்மாக்கு பணம் கொடுத்தே ஆகணும். ஏதாவது பண்ணியே ஆகணும்னா. என்ன வாழ்க்கடா இது. ச்சே.
ஆண்டி கவலைப்படாதீங்க ஆண்டி, பாத்துக்கலாம். பிசினஸ்ல மட்டும் நம்ம டயர்டே ஆகக்கூடாது. ம்
ஏக்கா, நம்ம எத்தனை தடவை சமையல் வேலைக்கு போய் எவ்வளோ பேருக்கு சமைச்சு போட்டோம். அப்பயே டயர்ட் ஆகல, இதுக்கு டயர்ட் ஆயிருவோமா என்ன? கம்முன்னு இருக்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆமா இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களை தவிர வேற யாரும் சமைக்கிறதே இல்லையா? பாத்துக்கலாம் செல்வி,
ம்,
நாம செஞ்சே ஆகணும், செய்வோம்.
ம்
செய்கிறோம். ம்
ஆமா ஆண்டி. செல்வி அக்கா, ம் ஆண்டி
ம்
ம்.
ஜெயிக்கிறோம்.
ம்.
ஹலோ, எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம் ப்ளீஸ்.
இனிமே நான் உனக்கு ஃபோன் பண்ணவே மாட்டேன். இதுதான் கடைசி தடவை. எங்க மயோ கூப்பிட ஸ்கூல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா.
ராதிகா, நீ இதுக்கு மேல அங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணாலும் மயோ அங்க வரமாட்டா. ஏன்னா அவ என் கூட இருக்கா.
ஏ, எப்படி அங்க எப்படி? இல்ல, அவ ஸ்கூல்ல தான் இருப்பா. நீங்க பொய் சொல்றீங்க.
அவ ஸ்கூல்ல இல்ல, என் கூட தான் இருக்கா. நீ வேணும்னா ஸ்கூல்ல போய் நல்லா தேடி பாரு. ம்,
நோ வே ராஜேஷ்,
அவ என் பொண்ணு தானே, என் கூட இப்படி வராம இருப்பா?
உங்களை கண்டாலே பயப்படுவா. அவ எப்படி வருவா? சும்மா மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம்.
ராதிகா, டென்ஷன் ஆகாத. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். நீ ஹாஸ்பிட்டல் இருக்கன்னு தான் சொன்ன. பயந்துட்டு என் கூட வந்துட்டா. மதர் சென்டிமெண்ட் மிஸ்ஸே ஆவறது இல்ல. நீ வேணா போய் தேடி பாரு, மயு உனக்கு கிடைக்க மாட்டா. ஏன்னா அவ இப்ப என் கூட இருக்கா. Okay, bye Radhika.
Hello hello Rajesh.
என்னங்க அத்தை?
ம். கோபி, என்னப்பா இந்த நேரத்துல சாப்பிட்டியா?
மா. இல்லைம்மா, ஒரு முக்கியமான வேலை, மீட்டிங், ரொம்ப அதனால லேட் ஆயிடுச்சுமா, சாப்பிட மறந்துட்டேன்.
மணி என்ன ஆகுது? இது வரைக்கும் சாப்பிடாம இருக்கீங்க.
அவன்தான் சாப்பிடலன்னு சொல்றான்ல, அப்புறம் என்ன சாப்பிடலையான்னு அதிர்ச்சி ஆகுற?
சாப்பிடுறீங்களா?
ஆ, ரொம்ப பசிக்குது பாக்கியா, சாப்பாடு எடுத்து வை.
ம், நீங்க கை கால் கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி.
சாப்பாடு இருக்கு, குழம்பும் இருக்கு. ஐயோ, கூட்டு இல்லையே. சாப்பாடு பண்ணி வச்சா வரமாட்டாரு. இப்போ சாப்பிடுறேன்னு வந்து சொல்றாரு. என்ன பண்றது?
போப்பா, போய் கை கால் கழுவிட்டு வா.
ம் சரிம்மா.
என்ன பாக்கியா, சாப்பாடு இருக்கா?
ம், காலையில லஞ்ச் வெளியில சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாருல்ல, அதனால கம்மியா தான் வடிச்சேன்.
கொஞ்சம் ஜாஸ்தியா வடிச்சிருக்கலாம்ல. இப்ப பாரு, சாப்பிடாம வந்திருக்கான். இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஆ அத்தை, சாப்பாடெல்லாம் இருக்கு, ஆ, குழம்பும் இருக்கு. ஆ, ஆம்லெட் போட்டு அப்பளம் பொரிச்சா சரியாயிடும்.
ம், சரி சரி, சீக்கிரமா பண்ணு.
ஆ, நான் இப்ப பண்ணிடுறேன் அத்தை. ஆ
ஐயோ பாக்கியா, அவன் வந்துருவான், சீக்கிரமா பண்ணு.
ஆ அதை பண்ணிடுறேன் அத்தை.
சீக்கிரமா பண்ணுமா. ஐயோ சீக்கிரமா.
ஆ ஆயிடுச்சு அத்தை.
என்ன ஆயிடுச்சா பாக்கியா?
ஆ ஆயிடுச்சு அத்தை, ஆயிடுச்சு.
ம்.
நான் இதெல்லாம் எடுத்துட்டு போறேன் அத்தை.
ஆ கோபி வா உக்காருப்பா.
சரிம்மா. ஆ அம்மா கொஞ்சம்மா.
ஆ பாக்கியா சாம்பார் ஊத்து.
ஆ
ஐயோ அம்மா, ஓ
பரவாயில்ல, ஆம்லெட் தானே சாப்பிடு.
இங்க. ஆ அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் அப்பவே சாப்பிட்டேன்ப்பா. உங்க அப்பாவும் சாப்பிட்டு தூங்குறாரு.
ஆ சரி.
பாக்கியா, காலிஃப்ளவர் வச்சிருந்தியே, அதையே வைக்கல.
ம் ஆ அத்தை, எல்லாரும் சாப்பிட்டாங்கல்ல, அது தீந்து போச்சு அத்தை. இவரு வருவாருன்னு தெரியாதுல்ல.
அம்மா, இதுவே ஜாஸ்திமா, போதும். ஹலோ,
கோபி, கோபி,
என்னாச்சு?
கோபி, ஏன் சாப்பிடும்போது எந்திரிச்சிட்ட? உக்காந்து சாப்பிடு. சொல்றேன்ல கோபி, உக்காந்து சாப்பிடு.
ஒரு நிமிஷமா, நீங்க சொல்றது கேட்கல. என்னாச்சு? இல்ல கிளியரா இல்ல, ஒரு நிமிஷம் நான் வெளியே வரேன்.
வேலை வேலை வேலை, எல்லா நேரமும் வேலை. நிம்மதியா உக்காந்து சாப்பிட விடுறாங்களா பாரு. அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டாங்க.
ராதிகா, ஏய் என்னாச்சு? ஏன் அழுவுற?
கோபி, காலையில நானும் மயுவும் ஸ்கூலுக்கு கிளம்புறப்போ வீட்டுக்கு வந்து ராஜேஷ் மயுவை என் கூட அனுப்புன்னு சொல்லி சண்டை போட்டாரு. ஆனா நான் நான் முடியாதுன்னு சொல்லி அவளை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டேன். இப்ப ஸ்கூலுக்கு கூப்பிட வந்தா மயு ஸ்கூல்ல இல்ல. ராஜேஷ் மயுவை கூட்டிட்டு போயிட்டாரு கோபி. கோபி, மயுவை ராஜேஷ் எங்க கூட்டிட்டு போனாருன்னே தெரியல. ஆனா மயுவை இனிமே என்கிட்ட அனுப்பவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு.